பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை பதினாறு. ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? நாமோ கிறிஸ்துவின் மனதை கொண்டுள்ளோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கணவர் மனைவியோடு பேசுவதற்காகவும் அவர் வந்திருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவருடைய மனநிலையை அறிந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. இந்த நாளிலே ஏன் இயேசுவினுடைய மனநிலையை நம்மால் அறிய முடியவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக் நம்மீது பரிவு கொண்ட தெய்வம், நம்மீது ஏக்கம் கொண்டவராகவும் இருக்கின்றார். ஏன் தெரியுமா? அவர் நமக்காக, உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காக, உங்களுடைய தாய் தகப்பனுக்காக கல்வாரியிலே அவர் தன்னையே பலியாக கொடுத்தார். அதை நாம் அறிந்திருக்கின்றோம். நாம் அவற்றை அறிந்து புரிந்து கொண்டு இருக்கிறபடியினாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றோம். ஏன் தெரியுமா? நாம் அவரை ஏற்றுக்கொண்டால் என்னுடைய வாழ்க்கையில் வேறு ஏதாவது காரியம் நடந்துவிடுமோ என்கின்ற ஒரு பயத்தோடு இருக்கிறபடியினால்தான் இன்றும் நாம் ஜாதகங்களை தூக்கி கொண்டும் குறி சொல்கிறவர்களை பார்க்க பார்க்கவும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்மிடம் சிறிது அளவு பாவம் இருந்தாலும், ஒரு கடுகு அளவு, ஒரு தூசி அளவுக்கு பாவம் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மனதை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் பரிசுத்தமானவர், தூய்மையானவர். நம்மிடம் பாவங்களை வைத்துவிட்டு ஆண்டவருடைய மனதை அறிய முற்படுகிறோம் என்றால் நம்மால் அறிய முடியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே அநேக பேர் பல காரியங்களை செய்ய வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை நாம் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் காற்றை பிடிப்பதற்கு முயன்றார்களே தவிர அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் கண்டுபிடித்த காரியங்கள் எல்லாமே ஏற்கனவே இந்த உலகத்தில் இருந்த ஒன்றுதான். அதைத்தான் தேடி அலைகிறார்கள். ஆனால் நாம் உண்மையிலே கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடியவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மனதை அறிந்திருக்கிறேனா?
அறிந்திருக்கிறோமா? ஏன் என்னால் அறிய முடியவில்லை என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் கடந்து வர வேண்டும். எனவே ஆண்டவருக்கு முன்பாக உங்களுடைய முழங்கால்கள் மடங்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய மனது என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் முடியும். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து உங்களையே சுய ஆய்வு செய்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய மனதை அறிய முடியும். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவர் ஆண்டவருடைய மனதை அறிந்தபடியினால் ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தார். அதை தந்தை கடவுளை சாட்சியாக சொன்னார். என் உள்ளத்திற்கு ஏற்றவனாக தாவீதை கண்டேன் என்று அவர் வாக்கு கொடுத்தார். எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, அழகாக பவுலடியார் சொல்லுகின்றார், ஆண்டவருடைய மனதை அறிபவர் யார்? அவருக்கு அறிவுரை கூறுபவர் யார்? சில பேர் இருக்கிறார்கள் இந்த உலகத்துல, ஆண்டவருக்கே அறிவுரை சொல்பவர்கள். ஆண்டவர் யார், அவர் எப்படி வந்தார் என்று அவர்களுக்கே திரு குடும்பத்திற்கே அறிவுரை சொல்லக்கூடிய புத்திமான்கள் இந்த உலகத்தில் உண்டு. அவர்கள் தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு தன்னை மற்றவர்களுக்கு முன்பாக உயர்த்தி கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே ஆண்டவருடைய மனதை நாம் அறிய வேண்டும். ஆண்டவருடைய இயேசுவினுடைய மனதை நம்மால் அறிய முடியவில்லை என்றால் நம்மிடம் ஏதோ தடை இருக்கிறது என்பது என்று அர்த்தம். உடனடியாக போய் ஆண்டவருக்கு முன்பாக அழுது புலம்பி பாவசங்கீர்த்தனம் செய்து இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உங்களை நீங்கள் தயாரிக்க தயாரிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஜெபம் இருந்தால் மட்டுமே நீங்கள் ஆண்டவரை அறிந்து முடியும். பாருங்கள், பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை உங்களிலும் இருக்கட்டும் என்று. உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொண்டிருந்த மனநிலை என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றதா? உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா? உண்மையிலே என் ஆண்டவர் எனக்காக கொடுத்த எல்லா பொக்கிஷங்களையும் பெற்றுக்கொண்ட நான் அவரை போல் வாழ முயற்சி செய்கிறேனா? அவருடைய மனநிலை எனக்கு இருந்து என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மனநிலையையும் நான் அறிந்து கொள்வேன் என்கின்ற ஒரு தைரியம் நமக்குள் கடந்து வரும். திரு பாடல்கள் பதினொன்றாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் தம் தூய கோயிலில் இருக்கின்றார், அவரது அரியணை விண்ணுலகில் இருக்கின்றது. அவர் விழிகள் மானிடரை சோதித்தறிகின்றன. அவருடைய விழிகள் உங்களை சோதித்தறிகின்றன. நீங்கள் நினைக்கலாம், என் ஆண்டவர் கோயிலில் இருக்கின்றார், என் ஆண்டவர் விண்ணகத்தில் இருக்கின்றார், நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் என் ஆண்டவருக்கு தெரியாது என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவருடைய கண்கள் விழிகள் மானிடரை சோதித்தறிந்து கொண்டு இருக்கின்றன.
மனிதர் பார்ப்பதை போல் கடவுள் பார்ப்பது இல்லை, மனிதன் சிந்திப்பதை போல் கடவுள் சிந்திப்பது இல்லை, மனிதன் பேசுவதை போல் கடவுள் பேசுவது இல்லை. கடவுள் ஆவியில் பேசுகின்றார், நுண்ணறிவுகளில் பேசுகின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலையை நான் அறிய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் விண்ணகத்துக்குள் செல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கின்றார், என்னை பற்றி கடவுளே ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிட வருகிறவர்கள் யாருமே மோட்சத்திற்குள் கடந்து செல்ல முடியாது, விண்ணகத்திற்குள் கடந்து செல்ல முடியாது. ஆண்டவரே, நான் ஐம்பது வருஷமா உனக்கு உங்களுக்கு பூசை வைத்திருக்கிறேனே, அநேக பேருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்திருக்கிறேனே என்று சொன்னாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனநிலையை அறிந்து அதன்படி செயல்படாமல் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் இல்லாமல் இருந்தால் மிகவும் கடினம் மோட்ச பாக்கியத்தை அடைவதற்கு. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார்தான் ஆண்டவருடைய இல்லத்தில் குடியிருக்க முடியும்? அன்பார்ந்தவர்களை, பரிசுத்த உள்ளத்தோடும் நல்ல சிந்தனையோடும் ஆண்டவரை பற்றி யோசித்து கொண்டு அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து திருச்சபை நிலைத்து இருக்கக்கூடியவர்கள்தான் ஆண்டவர் திருமுன் நிற்க முடியும். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம், இயேசுவே, உமது மனநிலையை நாங்கள் அறிய வேண்டும். உமது மனநிலையை அறிந்து ஆண்டவரை அதன்படி நடக்க வேண்டும். தேவையில்லாத பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காதபடி வாழ வேண்டும் என்று சொல்லி சிறிது நேரம் என்னோடு இணைந்து அவரிடம் மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இயேசுவே, நீர் எங்களுடைய மனநிலையை அறியக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உமது திருமுன் இருந்து எங்களுடைய பாவங்களை நாங்கள் மறைக்க முடியாது, தீமையான காரியங்களை மறைக்க முடியாது. உம்முடைய கண்கள் மானிடர்களை சோதித்து அறிகின்றன. ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருக்கின்றீர். நாங்கள் பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்யக்கூடிய நேரத்திலும் எங்களால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை. எனவே இந்த நாளிலே நீர் கொண்டிருக்கக்கூடிய மனநிலை எங்களுக்கு தேவையப்பா. ஆண்டவரே, உமது மனநிலையை அறிந்து அதன்படி நாங்கள் வாழ வேண்டும். இதுவரை எங்களுடைய சொந்த விருப்பத்தின்படி வாழ்ந்த நாட்கள் போதும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்த நாட்கள் போதும் அப்பா. உம்மை தேடி வரும் பொழுது என் ஆண்டவரை போல் நான் இருக்க வேண்டும். என் ஆண்டவருடைய மனதை அறிய முடியாத சூழ்நிலையில் என் ஆண்டவரை விட்டு நான் பிரிந்து சென்றிருக்கிறேன் என்று சொல்லி உடனடியாக மனமாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போல் வாழ்வோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.